வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்க திரு அண்ணாமலை அவர்கள் இன்று செய்தியாளர் சந்திப்புல ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசியல்ல மதுக்கடையை எப்போ மூடுவோம் அப்படின்றது ஒரு ஹேஷ்டாக்காவே இருந்துட்டே தான் இருக்கு, தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்காங்க. சமீபத்துல ஒரு பத்திரிகையாளர் அந்த மது விற்பனையை குறித்தான ஒரு செய்தி போட்டதால பல்லடத்துல அவரை வெட்டுறாங்க. அது குறித்து பேசும்பொழுது பாஜக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை மூடிவிட்டு கள்ளுக்கடைகளை திறப்போம் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அங்கே போதையிலேருந்து வெளியே விட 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 மாட்டாருங்கிற மாத்திரம் சொல்கிறார். அந்த சாராய விற்கிறதுக்கு பதிலாக கல் வைப்பாங்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்று. அதில் என்ன இருக்குது வித்தியாசம்? ஒரிஜினல் பேர் அதுக்கு பேர் வந்து கள்ளு கடை தான். அப்புறம் அதில் கள்ளு கடையோ இப்போ கல் இறக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. த க கல் இறக்கிறது ரொம்ப குறைஞ்சிட்டதுனால இந்த சாராயம் இதெல்லாம் இருக்குது. சாராயம் கூட ரொம்ப நிறையா குறைஞ்சிருச்சு இப்போ. அதெல்லாம் எல்லாம் கிராமங்கள்லாம் முதல்லாம் கல் தான் குடிப்பாங்க. இன்றைக்கி எல்லாருமே விஸ்கி பிராந்தின்னு வந்துட்டாங்க. கள்ளு கடை திறக்கலாம், த தப்பு ஒன்றும் இல்லையே. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வேறு பிராண்டு விற்போங்கிறார்.
இருக்கிற பிராண்டு வேண்டாம்.
அது இருக்கிற பிராண்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்காட்ச் விஸ்கி விற்கிறான்னாக்கா அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து இந்த விஸ்கி விற்போம், லோக்கல் விஸ்கி விற்போம் அப்படிங்கிற அந்த மாதிரி சொல்கிறார். அவ்வளோதான். என்ன இருக்குது, போதையிலேருந்து உங்களை நிறுத்துவோம், போ மது விலைக்கை கொண்டு வருவோம்னு சொல்லலையே. விஸ்கிக்கு பதிலாக பிராந்தி விற்கிறோம், பிராந்திக்கு பதிலாக கல் விற்க போகிறோம், கல்லுக்கு பதிலாக சாராயம் விற்கிறேங்கிறாரு. எப்படியோ சாராயமோ கல்லோ ஏதோ விற்க போகிறான்னு தெரியுது. அவர் கடை ஒன்று திறந்துப்பாருன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ப்ளூ ஃபில்ம் எடுத்தார், ப்ளூ டேப்பை வச்சா முடித்தார். அப்புறம் வந்து அவர் ரிப்போர்ட்டர்லாம் அடிப்பேன்னாரு. இப்போ கடைசியாக கல்லு கடை திறக்கிற மூடுக்கு போயிருக்காருன்னு தெரியுது. வாழ்த்துக்கள், நல்லபடியாக தொழில் நடக்கட்டும்.
இல்லை, இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன்னா, ஒரு பத்திரிகையாளருக்கு வக ஒரு சப்போர்ட் பண்ணி அல்லது ஒரு ஆதரவாக நின்று தான் பேசுறாரு. ஆனால் சமீபத்தில் ஒரு மிக முக்கியமான செய்தியினுடைய ஊடகத்தினுடைய தலைமை செய்தியாளர் வந்து உதயநிதி அவர்களை வந்து பேட்டி எடுத்திருந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், கார்த்திகை செல்வன் ஐயா சார் வந்து எடுத்திருந்தார். இப்போ அவர் குறித்து பேசும் பொழுது அந்த நேர்காணலை கொச்சைப்படுத்துறது அல்லது நேர்காணலில் இருக்கிற விஷயங்களை பேசுறது கூட வேண்டாம், வச்சுக்கலாம். ஆனால் அந்த முறையை வந்து பல்லுப்படாம பேசிட்டாரு. இது வந்து இப்போ கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கு, பல்லுப்படாம பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இது ஆபாசமான வார்த்தை என்று கூட சமீபத்தில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பக்கம் வந்து ஒருத்தருக்கு வக்காலத்து, இன்னொரு பக்கம் இன்னொரு பத்திரிகையாளர் திட்டுறது.
நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும்.
ம்
இதில் ம பொதுமக்களுக்கு இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது? அதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொன்னார், ஒரு ஒரு பத்திரிக்கையாளர் கூட்டு போய் வா ரூமுக்கு வா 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 பார்க்கலாம் அப்படின்னாரு. உதைக்கிறதுக்கு தான் கூப்பிட்டாரு. அதுக்கே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கலையே. இதை பற்றி நீங்கள் தான் வருத்தப்படணும். எங்களுக்கு என்ன வந்தது? உங்களை தான் கெ கெட்ட வார்த்தையில் சொல்லியிருக்காரு. அது நீங்களும் அவஸ்தைப்படணும். நாங்கள் என்னத்துக்கு கவலைப்படணும்? பொது நாங்கள்லாம் பேட்டி கொடுக்குறவங்க பொதுமக்கள். உங்களை கேவலப்படுத்துறது நீங்கள் தான் ரியாக்ட் பண்ணணும். நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இதுல நீங்க ரியாக்ட் பண்றதுக்கு எதுவும் இல்லைன்றீங்க.
ஏன் நாங்கள் என்ன இப்போ ஏன் ஏன் அப்படி பேசணும்னு சொல்ல முடியுமா?
உங்கள் தொழிலில் இருக்க இப்போ டாக்டர் வந்து இப்போ அவர் கேவலமாக பேசியிருந்தா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான் கேட்பேன். பத்திரிக்கையாளர்கள் அவர் கேவலமாக பேசிருக்கோம், பத்திரிக்கையாளர்கள் தான் பொங்கி எழணும். நீங்கள் பொங்கி எழலைன்னா நான் பொங்கி எழுந்து என்ன பண்ண போகிறேன்?
ம்.
அது ஏன் பத்திரிக்கையாளர் நான் பொங்கி எழுந்தாங்க பத்திரிக்கையாளர் போடுவீங்களா?
இல்ல, பத்திரிகையாளர்லாம் நேற்று கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
போடாமல் விட்டீங்கன்னா என்ன பண்ணுறீங்க பிரயோஜனம்? நீங்களாம் கோச்சிக்கிட்டு கதை இது பண்ணணும்.
ம்.
ஊடக ஊடகக்காரர்கிட்ட தான் சொல்லணும், எப்படி அந்த மாதிரி பேசலாம்னு சொல்லிட்டு நீங்கள் தான் போராடணும். அது உங்கள் போராட்டம் ஒன்று நடத்தி பொதுமக்களை கூட்டினா நாங்கள் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கோம், அவ்வளோதான்.
இல்ல, போ போராட்டம் நடந்திருக்கு. இந்த இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தேசிய கட்சி அதனுடைய மாநில தலைவரா இருக்கிறவர் இந்த மாதிரியான ஆபாசன வார்த்தைகளை பொது வெளியில பேசுறாங்களா?
அவர் தாங்க பல கலாச்சாரங்களை கொண்டு வந்துருக்கிறாரு.
ம்.
ப்ளூ ஃபிலிம் கலாச்சாரத்தை அவர் தான் கொண்டாரு. ப்ளூ டே இது கேடி ராகவனை பற்றி கே கேசட்லாம் எப்போ வந்தது? வீடியோ கேசட்லாம் எப்போ வந்தது? அதுக்கே என்ன அந்த கட்சி ஒன்றும் கவலைப்பட்டுக்கல, அந்த பெண்களும் ஒன்றும் கவலைப்பட்டுக்கல.
ம்.
இவ்வளோ கேவலமாக நம்மளை படம் எடுத்திருக்காங்களே சொல்லி அந்த வீட்டு அந்த பெண் குடும்பத்துக்காரர்களும் யாரும் கவலைப்பட்டுக்கல.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த இது பெட்ரோல் வெடிகுண்டு கலாச்சாரத்தை அவர் தான் கொண்டு வந்தார். இப்போ கொஞ்ச நாளாக காணும் பார்த்தீங்களா, அதை நின்று போச்சு.
ம். ம்.
வெடிகுண்டு கலாச்சாரத்தையும் அவர் தான் கொண்டு வந்தார். இது மாதிரி பல இந்த மாதிரி இந்த கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிற கலாச்சாரத்தையும் அவர் தான் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆக அரசியலை எங்கேயோ கொண்டு போயிட்டுருக்காரு. அது காரணம் அவர் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த விளம்பரம் தான் அவருக்கு துணிச்சலை கொடுத்துச்சு. அதனால இந்த ஆபாச அரசியல் உள்ளே வந்ததுக்கு காரணம் அவர் பேச்சுக்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த முக்கியத்துவம்.
இல்ல, செய்தியை போடுறது எப்படி விளம்பரமா மாறும்?
செய் செய்தி போடுறதுல கூட கண்ணியம் இருக்குதுங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் பேசுகிறாருன்னு போது அதெல்லாம் நீங்கள் நிறுத்தி இருக்கணும், போடாமல் நிறுத்தி இருக்கணும்.
பைக்காட் பண்ணணுன்றீங்க அவரை.
ஆமாம், பத்திரிகை தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லையா? உங்களுக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது இல்லையா? ஒரு பத்திரிக்கை போடுது இன்றைக்கி எங்கே போயிருக்குது? உணவு சாப்பிட்டதால் கக்கூஸ் ரொம்ப ஒளிந்ததுன்னு எழுதுகிற அளவுக்கு பத்திரிகை தர்மங்கள் போயிட்டுருக்குது. காலம் மாறிட்டு இருக்குது. இது இப்போ நீங்கள் பேசுறது பூரா என்ன என் காலத்தில் இருந்த பத்திரிகைகளை பற்றி பேசுகிறீங்க.
ம். ம்.
இன்றைக்கி எல்லாம் மாறி போச்சு. அன்றைக்கி லட்சுமிகாந்த் என் பேரில் கொண்டு வந்தான் லட்சுமிகாந்தன் ஒருத்தன் வந்து பல பெரிய இடத்து இவங்க அந்தரங்கங்களெல்லாம் வெளியிட்டான்னு சொல்லி அவனை வெட்டி கொன்னாங்க.
ம்.
அதில் தான் என்எஸ் கிருஷ்ணன், டி தியாகராஜ பாகவதர்லாம் ஜெயிலுக்கெல்லாம் போய் ஒரு பெரிய இதே நடந்தது. அந்த அளவுக்கு வரலாற்றையே மாற்றின ஒரு கொலை இது.
ம்.
அன்னைக்கு அவன் பண்ணதெல்லாம் பெரிய அயோக்கியத்தனம். இப்படி இல்லாமல் ஒரு மஞ்சள் பத்திரிகைன்னு அதுக்கெல்லாம் பேர். இன்றைக்கி எந்த செய்தி வந்து வெள்ளையாக வருது? எல்லாமே மஞ்சளாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க அந்த மாதிரி வர செய்தி கொடுக்குறது வந்து நீங்கள் ஓப்பனாகவே போடுறீங்க. கிசு கிசுங்கிற பேரில் மஞ்சள் பத்திரிகை என்ன செஞ்சதோ அதை தான் அங்கே கிசு கிசுங்கிற பேரில் போட்டீங்க,
அடுத்தவங்க ரகசியத்தை தான் எழுதுறீங்கன்றீங்க.
எழுதுறீங்க. அதுதான் இன்றைக்கி வந்து நிற்கிது. இன்றைக்கி பத்திரிகை தர்மன்றது அதுக்காக போயிடுச்சு.
ம்.
அன்றைக்கி அது மஞ்சள் பத்திரிகை, இன்றைக்கி அதை போட்டால் தான் பத்திரிகைன்னு ஆகிப்போச்சு. சினிமாவை பற்றி செய்திகளில் வந்து சினிமா இந்த இந்த படப்பிடிப்பு நடந்தது, அந்த படப்பிடிப்பு நடந்ததுங்கிறத விட இந்த நடிகர் அந்த நடிகரோட இருந்தால், அந்த நடிகர் இந்த இருந்தால், இதுதான் இன்றைக்கி செய்தியாக இருக்குது.
ம்.
ஆக அதெல்லாம் இன்றைக்கி வந்து நடைமுறைக்கு வந்துடுச்சு.
அப்ப அண்ணாமலை திட்டுறது சரின்றீங்களா?
அண்ணாமலை அந்த அந்த எதுக்கு போகிறாருன்னா, இன்றைக்கி அந்த அரசியல் மாறி இருக்குது. அவங்க பாஜக அரசியல், அந்த அரசியலை இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க பாஜக. அவங்க தான் தேசிய அளவில் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால் அந்த அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு பிறகு அதை நம்ம ஏற்றுக்கிட்டு போக வேண்டியது என்ன பண்ண முடியும்? ஒரு காலத்தில் பிளே பாய்ங்கிற பத்திரிக்கை பார்க்குறதே பயங்கரம். என்னன்னாக்கா நடுப்பக்கத்தில் வந்து முழு நிர்வாணமாக போடுவாங்க பெண்களை, அதுக்கு தான் அந்த பத்திரிக்கை ஓடும். அதை அது வந்து அன்றைக்கி வந்து பெரிய அந்த ப பிளே பாய் படிக்கிறவன்னாவே பெரிய ஆபா ஆசி ஆபாசமானவன், அது ஒரு கெட்ட கெட்ட நடத்தை உள்ளவன் காட்டுவாங்க.
கெட்டவனா கட்டுவாங்க,
இன்றைக்கி எல்லா பத்திரிகைகளுமே கவர்ச்சி படம்னு அதை தானே போடுறீங்க. ஏறத்தாழ ஒரு அந்த லெவலுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லை, ஏறத்தாழ வந்துருச்சு இல்லை. காலம் மாறிட்டு இருக்குது, காலம் மாறிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி அவர் அந்த கலாச்சாரத்தை அவர் கொண்டு வர்றார், கொண்டு வர்றார் கொண்டு வர்றார் அரசியல் அதில் கொண்டு வர்றார்.
அரசியலையும் கொண்டு வராருன்றீங்க.
பார்க்கலாம். நீ அது ஊடகங்கள் எந்த அளவுக்கு அதை கொண்டு போகிறீங்களோ உங்கள் கையில் தான் இருக்குது.
சரிங்க சார். இப்போ ஒரு மீண்டும் அந்த கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு மாநில தலைவர் அப்படின்னும் போது அவருக்கான வார்த்தை கண்ணியம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு க ம்
அதைத்தாங்க சொல்கிறேன். அதை என்கிட்ட சொல்லிட்டீங்க, நான் என்ன பண்ண போகிறேன்? நான் அவர் போய் என்ன நம்மளை இப்படிலாம் பேசுகிறீங்க நல்லாவா இருக்குதுன்னு நான் சொல்ல முடியுமா? நீங்கள் தாங்க அதை நிறுத்த முடியும். நான் கண்டிக்கிறதுனால அவர் நிறுத்த போகிறாரா? அவர் எழுதி நிறுத்த போகிறார்? அவருடைய சுபாவமே அதுதாங்க. ஏங்க ஒரு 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 தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தருடைய அந்தரங்க வாழ்க்கையை படம் பிடிச்சி போட்டு காட்டி விட்டார், வெளியே வந்தது. எத்தனை பேர் இதை இந்த போலவா அரசியல் நடத்தணும், எத்தனை பேர் அவரை கண்டிச்சிங்க? என்ன மாதிரி சில பேர் பேசிட்டு போனோமே ஒழிய நீங்கள் ஏதோ பத்திரிகைக்காரர்கள் யாரும் கண்டிக்கல. அதுக்கப்புறம் அண்ணாமலை கொடுத்த நீங்கள் கொடுத்த விளம்பரம் என்ன சாதாரண விளம்பரமா? அவர் பேசுகிறதையெல்லாம் தூக்கி கொடுத்தீங்கல்ல. உங்களே உதைப்பேன்னார் ஒரு தடவை. அன்னைக்கே நீங்கள்லாம் என்னன்னு கேட்டிருக்கணும், கேட்கலையே, பேசாமல் தான் இருந்தீங்க. இன்றைக்கி அதை விட அசிங்கமான ஆபாசமான முறையில் அவர் பேசிட்டார். அதுக்கும் கவலைப்படாமல் தான் இருக்கிறீங்க. அண்ணாமலை இப்படி பேசினாரே சாருங்க, அதுக்கும் அவருக்கு அதனால் என்னாச்சு? அவரை இருக்க அவர் செய்தியை போட முடியாதுன்னு ஒரு பத்திரிக்கை போட்டிருக்காங்க, ஒரு வார பத்திரிக்கை. இனிமேல் அவரை பற்றி செய்திகளை வெளியிட மாட்டேனாங்க. எத்தனை பேர் அவரோட சேர்ந்தீங்க? சும்மா கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படி கையை கட்டிட்டு போயிட்டா உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சுதா?
பத்திரிகை துறை கண்ட அவருக்கு வந்து பைக்காட் பண்ணோம்.
நீ நீங்கள் பாய்காட் பண்ணனாக்கா என்ன அர்த்தம்? இப்போ என்னை பற்றி அவங்க அச்சு ஊடகங்களில் என்னை பற்றி ஒரு செய்தி வராது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என்னை பற்றி ஒன்றுமே வராது. ஏன்னா அச்சு ஊடகங்களை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். என்னை பாய்காட் பண்ணுறாங்க. பாய்காட் பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது ஏன்னா அரசியல்வாதியும் இல்லை, சினிமா நடிகனும் இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த விளம்பரத்தை நம்பி வாழ்கிற ஒன்றும் இல்லை, எனக்கு அது ஒன்றுமே இல்லை. என்ன எந்த பத்திரிகையிலுமே வராது, என் பேர் எங்கேயுமே வராது, பார்த்துப்பீங்க. ஏன்னா அச்சு ஊடகங்களை பற்றி நான் நிறையா பேசியிருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி நேரத்தில் பல ஊடகங்களாக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி அவரை பண்ணுறீங்களா? பண்ண மாட்டேங்கிறீங்களா? உங்களை எவ்வளோ கேவலப்படுத்தி பேசினாலும் அவர்கிட்ட சாஃப்டாக தானே போகிறீங்க. என்ன காரணம்? செல்வாக்கான இடத்துல இருக்கார். அவ அவ பகைச்சிக்கிட்டாங்க, பிஜேபி பகைச்சிக்கிட்டப்ப இது வரும், அதனால் நமக்கு விளம்பரம் வராமல் போயிடும். இந்த பயம் உங்களுக்கு இருக்கும்போது அவரையே முறைச்சிக்கிறீங்க. அவர் அப்படி தான் பேசுவார், கேட்டுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் ஒன்றும் நீங்கள் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணாமலை அப்படி தான் பேசுவார்.
சரிங்க சார். நீங்கள் வந்து அரசியலை உற்று நோக்கியவர், பல அனுபவங்களும் உண்டு உங்களுக்கு. ஒரு மூத்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் உங்க குடும்பத்துக்கு நல்ல பழக்கம். அவங்க பத்திரிகையாளர்களை அணுகுன ஒரு விதம் இருக்குல்ல. இன்னைக்கு இவர்கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட்ல போயிட்டு ஒரு கேள்வி கேட்டாலே நீங்க என்ன கோபாலபுரத்து அடிமையா, ஆஹ் வந்து அறிவாலயத்தின் அடிமையா, அறிவாலயத்தினுடைய ஊடகமா நீங்க அப்படின்ற ம் இரநூறுவா வாங்கிக்கோங்க, முந்நூறுவா வாங்கிக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய்.
இரநூறுவா போய் போய் வாங்கிக்கோங்கன்னார். ஆ சரி நல்லா கேட்டுங்க, இரநூறுவா போய் வாங்கிக்கோங்க, போங்க போங்க அப்படின்லாம் சொன்னார்.
ம் ம்
இரநூறுவாய்க்கு அலையிறவங்கலாம் சொன்னார்.
ம்
என்னத்தை நீங்கள் அவரை பாய்காட் பண்ணிட்டீங்க? ஏற்றுக்கிட்டு தானே போய் நிற்கிறீங்க. இதை விட கேவலமாக உங்களை யாரும் பேச முடியாது. கேட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்கீங்க. அச்சு ஊடகங்களை பற்றி நாகரிகமாக நான் பண்ண விமர்சனத்துக்கே என்னை பாய்காட் பண்ணிங்க. அதை பற்றி வேறு, நான் அரசியல்வாதி இல்லை, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு அரசியல்வாதி தலைவர்ன்றீங்க, தேசிய கட்சியினுடைய தலைவருங்கிறீங்க, இவ்வளோ ஆபாசமாக பேசுகிறாரு, உங்களை மிரட்டுறாரு, உங்களை கேவலப்படுத்துகிறாரு, கவலைப்பட்டுக்கலையே நீங்கள்?
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? சரின்னு தானே அர்த்தம். அவர் அப்படி பேசுவதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இப்போ பேசாமல் இருக்க வேண்டியதுதான். அதை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது. இரநூறுவா வாங்கிக்கங்கன்னாருங்க, இரநூறுவாய்க்கு அலையிறவங்கன்னு தானே சொன்னார்.
ம்
அறிவாலயத்துக்கு அடிமைன்னாரு, கூலி வாங்குறவங்கன்னாரு.
ம்
இதை விட கவனமாக பேச முடியாது. என்னத்தை பாய்காட் பண்ணிட்டீங்க? ஊடகங்களை கண்டு பயங்க பயப்படுற காலமெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருதுங்கிறது இது ஒரு இன்னொரு உதாரணம், இன்னொரு இதை எடுத்துக்காட்டு.
இல்ல, ஊடகத்தை கண்டு பயப்படணும்னு அவசியம் இருக்கு, அது ஒண்ணு இருக்குல்ல.
ஊடகங்கள் வந்து ஒரு காலத்தில் ஊடகங்களை பகைச்சிக்கிட்டாக்கா அவங்க வந்து ஒரு ஒருத்தர் இதையே மாற்ற முடியும், வரலாற்றையே மாற்ற முடியுங்கிறது ஒரு காலத்தில் இருந்தது.
ம்
அதை எதிர்த்துக்கிட்டு வெளியில் வந்த ஒரு ஒரு அரசியல் கட்சின்னு எடுத்திங்கன்னா திராவிட இயக்கங்கள். அன்றைக்கி இருந்த அச்சு அச்சு ஊடகங்கள் அத்தனையுமே வந்து ஆரிய வந்தேரிகள் கையில் இருந்தது. திராவிட இயக்கத்துக்கும் இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு எகென்ஸ்டாக அவங்க நின்னது இப்படி தான் நின்னாங்கன்னு கிடையாது. அன்றைக்கி திராவிட இயக்கத்தையும் ஜ ஜஸ்டிஸ் பார்ட்டியும் ஆதரித்து வந்த ஒரே பத்திரிகை, ரெண்டு பத்திரிகை எதுன்னா, ஒன்று வந்து மெயிலுங்கிறது ஆங்கிலத்தில், இன்னொன்று வந்து விடுதலை. இது ரெண்டு பத்திரிகைகள் தான் வரும். மிச்சம் எல்லாமே நான் பிராமணர் அல்லாதவர்களால் நடத்தப்பட்ட பத்திரிகைகள் கூட திராவிட எதிர்ப்பு தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பிராமணர் அல்லாதவர்கள் நடத்தின பத்திரிகைகள் திராவிட எதிர்ப்பு மிக அதிகமாக இருந்தது. பெரியார் அவங்க கேவலப்படுத்தி எழுதின அளவுக்கு யாரும் எழுதலை. ஒரு வார பத்திரிக்கை, பிராமணர் அல்லாதவர்களால் நடத்தப்பட்ட ஒரு வார பத்திரிக்கை பெரியாரை இப்படி தான் கேவலப்படுத்துச்சுன்னு கிடையாது. பிராமணர்களால் நடத்தப்பட்ட பத்திரிகை கூட அப்படியே பெரியார் எழுதலை. அவங்க எழுதுனது அவ்வளோ மோசமாக எழுதுனாங்க. ஆழ்வார்க்கடியான், பொண்ணுக்கு வீங்கி, இப்படியெல்லாம் போட்டு பெரியாரை கேவலப்படுத்தினாங்க. அதை பெரியார்கிட்ட கேட்டாங்க, நம்ம ஆள் தானே, அவன் திட்டி பொழைக்கிறான், பார்த்தா இவனும் திட்டி பொழைக்கிறான், திட்டி பொழைக்கிறான், நம்மளை தானே பொழைக்கிறான், பொழைச்சிட்டு போட்டோன்னு அப்படி தான் சொன்னார்.
பெரியார் அப்படியே.
இப்போ நம்ம கா ஜாதிக்காரன் திட்டுறான்னாக்கா திரு எனக்கு மகிழ்ச்சி. என்னை திட்டி அவனும் தான் பொழைக்கிறான், ஏன் நம்ம ஆளு திட்டி பொழைக்கட்டுமே, என்னால் பொழப்பு நடக்குது இல்லை, பொழைக்கட்டுமே, கவலையப்பட்டுக்கல. எதுக்கு ஒரு வாரத்தை கூட சொல்லல.
அரசியல் தலைவர்கள் வந்து பத்திரிகையாளரை பகட்சிப்பாங்களா? அந்த பழக்கம் இருந்திருக்கா?
பத்திரிக்கைக்காரர் காலில் விழுவாங்க. நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர்கிட்ட நீங்கள் பார்க்கலாம். அதை கலைஞர் வந்து பத்திரிகைக்காரர்களுக்கு அவர் கொடுத்த மரியாதை அவர் கொடுத்த மாதிரி யாருமே கிடையாது.
ம் ம்
ஆனால் அவரை எவ்வளோ கவலைப்படுத்தி எழுதியிருக்காங்க தெரியுமில்ல. ஒரு ஒரு பத்திரிக்கை, ஒரு ஒரு மாலை பத்திரிக்கை கலைஞர்த்தனம்னு போடும்.
கலைஞர் தனம்.
கலைஞர்த்தனம், கலைஞர் இல்லை கலைஞர்த்தனம் அப்படின்னு இரு விட்டுருவாங்க. கலைஞர்த்தனம்னு போட்டு அவர் வீட்டில் வேட்டி பனியனோட உக்காந்துக்கிற ஃபோட்டோ போட்டு அவங்க ஒய்ஃபோட உட்காந்துருக்காரு. அதை எப்படி போட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பொண்ணோட படுக்கறையில் இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவை போட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமெல்லாம் நடந்தது. கலைஞர் அவர் எதுக்கு பத்திரிகைக்காரர்களுக்கு அவர் கொடுத்த மரியாதை இவ்வளோ தான் கிடையாது. அவர் மாதிரி ஊடகக்காரர்களுக்கு மரியாதை கொடுத்த ஆளே கிடையாது. அவர் அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. அதே சமயத்தில் என்னை பற்றி செய்தி வெளியிட்டுன்னு தொலைச்சுப்பிடுன்னு சொல்லி ஒரு பத்திரிகைக்காரன் ஸ்டூ ஸ்டுடியோவில் கூப்பிட்டு வச்சார் எம்ஜிஆர். அவர் எதிர்த்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட எழுதலையே. யார் அடித்தாருங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியும், எப்படி அடித்தாருங்கிறது தெரியும் எங்களுக்கு.
ஓ, இப்படிலாம் நடந்திருக்கா சார்?
ஆமாம்,
ம்
ஒரு சினிமாக்காரருடைய த உறவுக்காரர் தான் அடித்தார்.
ம்
அவர் ஒரு சினிமா பத்திரிகையுடைய உதவி ஆசிரியராக இருந்தார். கூப்பிட்டு ஒத்த ஒத்தன்னு உதச்சி அமிச்சார். அடின்னா அடி, அப்பேற்பட்ட அடி. அவரும் எழுதலை, யாரும் எழுதலை. கல்கண்டு தமிழ்வான மாத்திரம் அதை பற்றி ஒரு குறிப்பு எழுதினார், மற்ற யாருமே எழுதல. கலைஞருக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்த கலைஞரை கேவலப்படுத்தி தான் பண்ணீங்க. உங்களை ஓய்ச்சா அடித்து ஓய்ச்சா எம்ஜிஆரை தூக்கி தான் வச்சுக்கிட்டீங்க. இன்றைக்கி வரலாம் அப்படி தான் இருக்குது.
யார் பத்திரிகையாளரை மதிக்கிறாங்களோ அவங்கள விமர்சனம் பண்றது.
அவங்கள விமர்சனம் பண்ண வேண்டியது, யார் உங்களை உதைக்கிறாங்களோ அவங்க பின்னாடி சுற்ற வேண்டியது. இன்றைக்கி இவ்வளோ இதுக்கு மேலே கேவலமாக உங்களை யார் பேச முடியும்? அண்ணாமலை பேசுறதை விட யார் கேவலம் பேச முடியும்? என்ன எதிர்ப்பு பெரிய போய் அவர் முன்னாடி நின்று கருப்பு கொடி காட்டிட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சா? அவ்வளோதானே அது. அதான் அவர் பார்க்குறாரு. அது இரநூறுவா வாங்குற பசங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு அவர் பேசுகிறாரு. நீங்களும் கட்டிட்டு சும்மா இருக்கீங்க, என்ன பண்ணுறது?
இல்ல, அவ்வளவு தைரியம் வர்றதுக்கான காரணம் அந்த போஸ்டிங்கா?
அப்போ அவன் அந்த போஸ்ட்டில் இருக்கிறார், அவர் என்ன பண்ணிட முடியும்? கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜி இல்லை, ஜட்ஜஸ் அவங்க கையில் இருக்காங்க. போலீஸு தா தமிழ்நாட்டு போலீஸ் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்தால் அவங்க ஆக்ஷன் எடுத்தால் தான் உண்டு. அப்படியே கொண்டு போய் எங்கே கொண்டு போய் நிறுத்திங்க? கோர்ட்டில் தான் நிறுத்திங்க. கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜி விட்டுற போகிறார், என்ன பிரயோஜனம்?
இப்போ பத்திரிகையாளர்களை மதிக்காத அண்ணாமலை அல்லது ம அவங்கள வந்து கொச்சைப்படுத்துற அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அந்த கேரக்டர் அரசியல்ல அது பலமா இருக்குமா? அது ரொம்ப நாள் நீடிக்க முடியுமா?
தெரியாது. மக்கள் அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. மக்கள் அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து அரசியல் வேறு மாதிரி போயிருக்கு.
வேறு மாதிரி போயிட்டுருக்குது ஆபாச அரசியல். நாங்கள் அந்த காலத்தில் ஆபாசம் நினச்சதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கலாச்சாரமாக மாறிடுது.
ச- சாதாரணமாயிடுச்சு.
அந்த அரசியல் தான் நிற்கிது.
அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறது, தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறது.
தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அதான் அண்ணாவை பற்றி அந்த காலத்தில் காங்கிரஸ்காரர் பேசணும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நடிகையோடு சேர்த்து பேசணும் போது அவர் சொன்னார், எனக்கு இந்த அரசியல் தேவையில்லை, நான் உங்களை பற்றி எனக்கு தெரியும், அன்றைக்கி இருந்த தலைவர்களுடைய இப்போ அந்தரங்க வாழ்க்கை எல்லாத்துக்குமே தெரியும், பெரிய பிரபலமான தலைவர்கள்லாம் யார் பின்னாடி சுற்றுறாங்க, யார் எந்த நடிகை பின்னாடி சுற்றுறாங்கங்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அண்ணா க்ளீனாக சொன்னார், எனக்கு அந்த அரசியல் தேவையில்லை. நீ ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிற உன்னுடைய ஆட்சியில் நீ நடத்துகிற அலங்கோலத்தை வச்சே நீ நான் அரசியல் செஞ்சிருவேன், எனக்கு இந்த உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை பேசி உன்னை அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு தேவை கிடையாதுன்ட்டார். கடைசியில் அது சொல்லல. இவங்க தான் அது அதுக்கப்புறம் தான் வாய மூடிக்கிட்டாங்க. ஏடா அது உன்னுடைய உன் தலைவருடைய அந்தரங்கங்கள் எனக்கு தெரியும்னாரு. அப்போ தான் அடங்கிட்டாங்க. நாளைக்கு இவர் ஏதாவது சொல்லிட்டாரு ரொம்ப போயிட போகுது. அதுக்கப்புறம் தான் அடங்கினாங்க. அந்த அரசியல் எல்லா காலத்திலும் வரத்துக்கு உண்டு.
அதாவது எதிர் தரப்புலையோ அல்லது ஆளும் தரப்புல இருக்கிறவங்களை கேள்வி எழுப்புறதை விட்டுட்டு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கேள்வி எழுப்புறது.
தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. இப்போ கேடி ராகுலுடைய கேசட்டு கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதை அதை பற்றி என்கிட்ட சொ கேட்டபோது என்ன சொன்னேன்னா, அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
அது ஒரு Okay okay.
அந்த பெண்கள் எல்லாம் வந்து இருக்கணும் இப்படி ஆபாசம் பண்ணிட்டேன்னு. அவன் விரும்பி போயிருக்கிற, அவங்களோட அவர் விரும்பி இருக்கிறாரு. அந்த கேசட்டை பார்த்தா அவர் தெரியுது, நீ இப்படி நில்லுன்னு அவர் நிற்கிறா. அது யார் தப்பு? அவ விரும்புகிறா, அது அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை. அதில் நமக்கு என்ன வந்தது? எல்லா ஆம்பளைக்கும் எல்லா பெண்களுக்கும் அந்த அந்தரங்கம் உண்டு. அதை அரசியலுக்கு நீ ஏன் கொண்டு வர்ற? மக்கள் மக்கள் சேவையில் அது எந்த இடத்துல வருது? அவருடைய அந்தரங்க வாழ்க்கையில் அவரோட ஆயிரம் பொண்ணுங்களோட இருந்திருக்காரு. கிருஷ்ணன் என்ன சொன்னாங்கிறத கேளு, என்ன செஞ்சாங்கிறத பார்க்காதங்கிறத சொல்கிறாங்க. கிருஷ்ணன் அறுபதாயிரம் கோபிகளோடு இருந்தான். குளிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்க வந்து அம்மனமாக மேலே வரணும், மரத்தை சேலையெல்லாம் தூக்கிட்டு போய் மரத்து மேலே உட்காந்துட்டு நிதானமாக வாங்கன்னா அது அவனுடைய அந்தரங்க வாழ்க்கை. அதை நம்ம வந்து கேட்கறதுல அர்த்தம் இல்லை.
ஸோ அரசியல் தலைவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை விட்டுட்டு நீ எங்கள் செயல் திட்டம்.
அப்படின்னா நீங்கள் கிருஷ்ணன் பண்ணது சரியா நீங்கள் கேட்கணும். கடவுளை கும்பிடுறீங்க இல்லை, டபுள் ஸ்டாண்டர்ட் இல்லை.
ஓகே.
அப்படியே ஒருத்தன் பண்ணால் அது அவனை கடவுளாக கும்பிட்றதுக்கு தயாராக இருக்கேன், அதை நான் பண்ணால் நான் அயோக்கியங்கிறீங்க, என்ன அர்த்தம்?
ஆமா, அது வேற டாபிக் ஆயிடும் இப்போ அதுல பேசினா.
அது அது இன்னைக்கு இருக்கிற அரசியல் அந்த மாதிரி போயிட்டுருக்கு, அந்த மாதிரி போயிட்டு.
உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.